ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களான்னு சொல்லுங்கள். என்னோடய நேம் தான் வந்து சௌமியா. ஸோ காலையிலே இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணலாம்னு நினச்சேன். ஸோ நான் வீடியோ எடுக்கிறதே இப்போ வந்து அஞ்சே முக்காலுக்கு தான் வீடியோ எடுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப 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 thank you. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறதுனா, புதுசாக யாராச்சும் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போயுமே சோமு விளாக்ஸில் கண்டிப்பாக வந்து உங்களுக்காக வந்து கமெண்ட்டு வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக லேட் ஆனாலுமே டிலே ஆனாலுமே கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன், சரிங்களா? சரி வாங்க, வள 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 வளன்னு பேசினேன் அப்படின்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும். வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ப்ளீஸ் எல்லாருமே வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாது பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற வீடியோ புரியும். ஸோ எல்லோரும் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உ நீங்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு எனக்கு வீடியோ வந்து எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் எக்ஸ்போஸ் ஐயோ இங்கிலீஷ் வந்து கொலாப்ஸ் பண்ணுறேன். எல்லா லாங்குவேஜுமே வந்து கொலாப்ஸ் பண்ணி பேசுவோம். அப்போ தான் எனக்கு வீடியோ போட வந்து இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோனா, அக்கா உங்களோட ஒரிஜினல் ஜாப் வந்து என்னன்னு சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. என்னோடய ஒரிஜினல் ஜாப் தாங்க தெரியுமாங்க. ஒரிஜினல் ஜாப்பு அப்படின்றதால நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பிஏ படித்தேன். பிஎட் படித்து முடித்தேன். பிஎட் படித்து முடித்த உடனே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து வேலை பிஎட் கரஸில் போட்டுட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேலைக்கு போனது வந்து ஃபோரோ மாலில் தான். சிஸ்டம் ஒர்க்குக்கு தான் போனேன். சிஸ்டம் ஒர்க்குக்கு தான் போனேன். அதுலேயே வந்து mobile department, mobile iPhone mobile டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒரு வேலைக்கு தான் போனேன். ஸோ அது வந்து ஒரு டூ மந்த் பண்ணிவிட்டு மூணாவது மந்த் வந்து எனக்கு பிஎடு ட்ரைனிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேலையை வந்து விட்டுட்டேன். ஸோ பிஎடு முடித்த உடனே வந்து பிஎடு அதெல்லாம் கரஸில் இருக்கும்போதே வந்து ஒரு அகர்பத்தி கம்பெனிக்கு தான் நான் வேலைக்கு போனேன். ஸோ என்னோடய லைஃப் ஸ்டோரிலாம் கேட்டிங்கன்னா உண்மையிலே நீங்களும் ரொம்ப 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 ஃபீல் பண்ணுவீங்க. அகர்பத்தி கம்பெனி தான் வேலை செஞ்சேன். அது ரொம்பலாம் வேலை செய்யலை, ஒரு டுவெண்ட்டி டேஸ் வேலை செஞ்சதுக்கப்புறம் வந்து அங்கே கொஞ்சம் வந்து இடம் சரியில்லை. ஸோ அங்கே இருக்கிறவங்க பசங்களோட பிஹேவியர்லாம் வந்து சரியில்லை. ஸோ அதனால் நான் வந்து வேலையை விட்டுட்டேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோலாம் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பிஎட் ட்ரைனிங் போனேன். பிஎட் ட்ரைனிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து வேலை தேடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ படிச்சிருக்குமே, நம்மளுக்கு வேலை கிடைக்கலையே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிஎட் கம்ப்ளீட் ஆச்சு, கம்ப்ளீட் ஆனாச்சும் நான் ஏதாச்சும் ஸ்கூலுக்கு போகலாம் அப்படின்லாம் ரொம்ப நான் ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன் பிஎட். அதுக்கப்புறம் வந்து இங்கே இங்கே பெங்களூரில் ஒரு சின்ன ஸ்கூலில் தான் ஒரு த்ரீ மந்த் தான் ஒர்க் பண்ணேன். ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து டிமார்ட்டில் தான் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. ஊர்லலாம் சர்டிஃபிகேட்டை வச்சு அதெல்லாம் ஜாயின் பண்ணுறதுக்கு உண்மையிலேயே நான் வாழ்க்கையில் படாத கஷ்டத்தெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு வந்து டிமார்ட்டுக்கு வந்து ஜாயின் பண்ணேன். ஸோ டிமார்ட்டுக்கு வந்து ஜாயின் பண்ணது வந்து எப்படிக்கா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நானாக தான் போயிட்டு வாலண்ட்ரியாக வேலை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு ஜாயின் பண்ணி, ஸோ அதுக்கு ஒன் வீக் டென் டேஸ் ஆச்சு தெரியுமா. ஸோ என்னோடய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டெல்லாம் எங்கள் அக்கா எங்கள் அம்மா வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு கொடுக்க சொல்லி எங்கள் அக்கா வீட்டிலேருந்து நான் போய் வாங்கிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டதுங்க நான் டிமார்ட்டில் வேலை செஞ்சதுக்கு. ஸோ ரொம்ப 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 கஷ்டப்பட்டேன். கஷ்டப்பட்டு தான் நான் வந்து டிமார்ட்டில் வேலை செஞ்சேன். ஸ்டார்டிங் வேலை செய்யும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. எல்லாம் கஷ்டப்பட்டு சேர்ந்து ஒரிஜினல் எல்லாம் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து சேர்ந்து ஒன் இயர் ஒர்க் பண்ணேன். ஸோ வந்து அவங்க உண்மையிலேயே ஒர்க்கு பண்ண முடியும், சேலரியில் ஓகே அக்செப்ட் பண்ணலாம். என்ன ஒன்று அப்படின்னா ஸ்டாண்டிங் ஒர்க்கு கண்டிப்பாக யாராலுமே ஒர்க் பண்ண முடியாது. ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப வீக்காக தான் ஆகிடுவாங்க. So eight nine hours standing ஒர்க்குனா அப்படின்னா நினச்சி பாருங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லைஃபு ரொம்ப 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 கஷ்டம் ஸ்டாண்டிங் ஒர்க்கு. நான் வந்து அப்படி தான் ஒர்க் பண்ணேன். என்னால் கண்டிப்பாக ஒர்க் ஒன் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எனக்கு அந்தளவுக்கு கஷ்டமே தெரியல. ஒரு நைன் மந்த் ஒர்க் பண்ணிவிட்டு பதினோரு மாதம் ஒர்க் பண்ணிட்டு போக போக தாங்க காலில் பெயின், நிற்க முடியாது, ரொம்ப வீக் ஆயிடுறது, தலை சுற்றல், வாமிட்டு, அதெல்லாம் முடியவே முடியாது ஸ்டாண்டிங் ஒர்க்லாம் பண்ணி. ஸோ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ஸோ கஷ்டப்பட்டதுனால தான் வந்து நான் டிமார்ட்லேருந்து வேலையை விட்ட ரீசன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு அங்கே ஒர்க் பண்ண பிடிக்கல. ஸோ வந்து விட்டுட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம இவ்வளோ இவ்வளோ படித்து வந்து டிமார்ட்லேருந்து கேஷியராக வந்து ஒர்க் பண்ணுறோமே, ச்சீ இது நம்மளுக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கப்புறம் அங்கே வேலையை விட்டுட்டேன். வேலையெல்லாம் நான் சண்டையெல்லாம் பிடிக்கல, அழகாக நான் எனக்கு வரத்துக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு ரிசைன் கொடுத்துட்டு தான் வந்தேன். எனக்கு சேலரி எல்லாமே போட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே விட்டுட்டு த்ரீ டேஸ் வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பெட் சாய்ஸ்னு ஒரு ஃபுட் கம்பெனிக்கு போனேன். டாக் மெடிசன் மெடிசன் கம்பெனிக்கு போனேன். ஸோ எனக்கு அதுவுமே உண்மையிலே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பட் என்ன அப்படின்னா அது வந்து என்னோடய ஃப்ரெண்டோட மூலியமாக தான் சேர்ந்தேன். ஸோ வந்து டாகுக்கு பற்றி வந்து எனக்கு எல்லா டேப்லெட்ஸு எல்லாமே தெரியும். த்ரீ மந்த் ஒர்க் பண்ணேன். த்ரீ மந்த் ஒர்க் பண்ணி ஏன்க்கா விட்டீங்க, அங்கேயே ஒர்க் பண்ணியிருக்கலாம்ல, எதுக்கா டோலுக்கு வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ அதுவும் கரெக்டான கொஷின் தான். ஸோ நான் இருக்கிற ஏரியாவிலேருந்து நான் ஒர்க் பண்ணுற ஏரியாவுக்கு அப் அண்ட் டவுன் பண்ணணும் அப்படின்னா two hours, morning two hours, evening two hours. எப்படி இருக்குங்க இந்த ஹேர் ஸ்டைலு? நல்லா இருக்குங்களா? சும்மா சும்மா இடையில வந்து ஒரு காமெடி. அங்கே வந்து ஒர்க் பண்ண two hours morning two hours evening two hours. நான் ஒர்க் இருக்கிறது எயிட் ஹவர் தான். பட் நான் ஒரு நாளைக்கு ஃபோர் ஹவர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்னா உண்மையிலே எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது ஒரு நாள் ஸ்டாண்ட் பஸ்ஸில் வரும்போது சீட்டு இருக்கும், போகும்போது சீட்டு இருக்கும், போகும்போது சீட்டு தான் வரும். அது மார்னிங் டைம், ஈவினிங் போகிற டைம். ஸோ எப்படி இருக்கும் வீட்டுக்கு வரதுக்கு பத்தரை அந்த மாதிரி நீங்களாம் பார்த்துருப்பீங்க லைவ் எல்லாம். ஸோ வந்து அந்த எனக்கு கஷ்டம் இருந்தனால தான் வந்து அங்கே வேலை விட்ட ரீசன். அங்கேயுமே எனக்கு அந்த சேலரி போட்டாங்க. எல்லா இடத்துலையுமே வந்து சொல்லிட்டு தான் விட்டேன். அக்கா ஏக்கா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போய்கிட்டே இருக்கிறீங்க நீங்கள். பத்தாயிரரூபா சம்பாரிச்சாலே மனசுக்கு நிம்மதியாக எங்கேயாச்சும் பக்கமாக நியர்பை சம்பாரிச்சிங்க அப்படின்னா சந்தோஷம் தான். ஸோ அதை பற்றியாக சாப்பிட்டு வயிறு நிறையா சாப்பிடாம போயிட்டு வர்றது ரிஸ்க்கு, வந்து டெய்லி ஹோட்டலில் சாப்பிட்டு அவ்வளோ சம்பாரித்து ஹோட்டல் ஹாஸ்பிட்டலுக்கே பத்தாயிரரூபா நம்ம கொட்டுறோம் அப்படின்னா கஷ்டம் தானே. ஸோ அதனால தான் வந்து அங்கேருந்து வேலையை விட்டேன்.
உங்களுக்கு வந்து டாகை பற்றி எல்லாமே தெரியுமா? நீங்கள் எனக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியுங்க. டாகை டாகை பற்றி ஆல்மோஸ்ட் எப்படி அதை ஃபீட் பண்ணணும், என்னென்ன டைமில் என்னென்ன சாப்பிடணும், எத்தனை மாதத்துக்கு என்னென்ன பண்ணணும், அதுக்கு ஃபுட்டு, அதுக்கு டேப்லெட்டு ஆல்மோஸ்ட் எனக்கு நைன்ட்டி எயிட் பர்சன்ட் தெரியும். டூ பர்சன்ட் வந்து ஒரு சில டேப்லெட்னால மட்டும்தான் எனக்கு தெரியாது. ஸோ அதுவும் நான் கற்றுக்குவேன், எப்பயாச்சும் ஃப்ரீயாக இருந்தால் கற்றுப்பேன். அதுக்கப்புறம் தான் வந்து டோலில் வந்து ஜாயின் பண்ணிங்க. டோலில் வந்து ஜாயின் பண்ண அக்கா வந்து டோலில் வந்து எப்படிக்கா நீங்கள் மட்டும் ஜாயின் பண்ணீங்க, எனக்கு இருந்தால் சொல்லுங்க அக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதுவும் கரெக்டு தான். நான் டோலில் வந்து ஜாயின் பண்ணது என் ஃப்ரெண்டு. ஸோ அங்கேயே டோலில் அந்தளவுக்கு வேக்கன்சி இருக்காது. ஸோ என் ஃப்ரெண்டு விட்டால் என் ஃப்ரெண்டு ஒரு சிக்ஸ் மந்த்தாக எனக்கு சொல்லி வச்சுருந்தான். சொல்லி வச்சுருந்து அவங்க விட்ட உடனே நெக்ஸ்ட் டேவே நான் போய் ஜாயின் பண்ணேன். நெக்ஸ்ட் டேவே போய் ஜாயின் பண்ணேன். ஸோ அங்கே சேலரிலாம் கேட்குறீங்க, அதெல்லாம் சேலரி சொல்ல முடியாது. டோலில் ஒர்க் பண்ணுறது உனக்கு என்னக்கா ஈஸியாக உட்காந்து சம்பாதிக்கிறச்ச, உங்களை மாதிரிலாம் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க. உண்மையிலே உட்காந்து அந்த இடத்துல சம்பாரித்து பார்த்துங்க அப்படின்னா உங்களுக்கு கஷ்டம் என்னென்னு தெரியும். எல்லாத்துக்குமே கஷ்டம் இல்லை அப்படின்னா உழைப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. உழைப்பின்றி ஊதியம் இல்லைன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, தெரியுங்களா? ஸோ வந்து அதெல்லாம் வந்து தெரிஞ்சால் நம்ம கண்டிப்பாக பேச மாட்டோம். அங்கேயும் வந்து கஷ்ட கஷ்டமாக கஷ்டம்னா கஷ்டம் இருக்காது. ஸோ ஒவ்வொரு கஸ்டமரும் ஒரு ஒரு விதமாக இருப்பாங்க. டிராஃபிக் ஆகும், கிளியர் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து சண்டை போடுவாங்க, எதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு வாங்குறீங்க, உங்களுக்குலாம் மனசாட்சி இல்லைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் நிறைய கேட்பாங்க. எல்லா கஸ்டமர்கிட்டையும் எல்லா கஸ்டமரையும் அட்டன் பண்ணணும். அதுக்கெல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு எப்படி இருக்கணும், ரொம்ப பேஷன்ஸாக ரொம்ப தாழ்மையாக இருந்தால் மட்டும்தான் வந்து எல்லாத்தையுமே வந்து அட்டன் பண்ண முடியும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அங்கே ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் எனக்கு பழகிடுச்சு. நான் ரீட்டெயில் ஃபீல்டுலேயே வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு வந்து பழகிடுச்சு. பழகுறதுனால எனக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே வந்து தெரியல அந்தளவுக்கு. ஆல்மோஸ்ட் வந்து எனக்கு எதுவுமே வந்து தெரியல. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, நான் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், இன்னைக்கு அழகாக இருக்கிறேன்னு சொல்லுங்கள். ஸ்டார்டிங் அதுவுமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். உங்களுக்கு என்னக்கா சிஸ்டம் ஒர்க்லாம் ஈஸியாக கற்றுப்பீங்க அப்படின்னீங்க. கற்றுக்கலாம். ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு விதமான சாஃப்ட்வேர் இருக்கும். ஸோ அப்படின்னும் போது வந்து கற்றுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு விதமாக சாஃப்ட்வேர் இருக்கும், புரிஞ்சுங்களா? எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி சாஃப்ட்வேர் இருந்தால் நம்ம ஈஸியாக வேலை கற்றுக்குவோம்ல. குலோப் ஜாம் சாப்பிட்டதே ஒரு மாதிரி ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு விதமாக அந்த சாஃப்ட்வேர் இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையுமே எங்கே போனாலுமே நமக்கு ட்ரைனிங் தான் கொடுப்பாங்க. பேங்க்கில் ஒரு விதமாக இருக்கும், கம்பெனியில் ஒரு விதமாக இருக்கும், சைபர் சென்டரில் ஒரு விதமாக இருக்கும், டோலில் ஒரு விதமாக இருக்கும், நான் பெட் சைஸில் ஒர்க் பண்ணேன் அங்கே வந்து ஒரு விதமாக இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு ஒரு விதமாக தான் இருக்கும் வேலை. ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து கற்றுக்கணும். போன உடனே வந்து நம்ம சேர்த்திக்க மாட்டாங்க, ட்ரைனிங் கொடுப்பாங்க. நம்மளுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா தான் நம்மளை அக்செப்ட் பண்ணி வந்து வேலைக்கு சேர்த்திக்குவாங்க. உங்களுக்கு என்னப்பா போவோம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறீங்க டோலில் அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் யோசிக்கணும் இல்லை. ஸோ நம்மளோட அங்கே கஷ்டம் இருக்கா இல்லையா அப்படின்றது எல்லாமே வந்து யோசிக்கணும்ல. யோசித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் இருக்க முடியும். அதுவும் கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். அவ்வளோ சேலரியாக இல்லைங்க, ஓரளவுக்கு என்னவோ மனசுக்கு திருப்தியாக இருக்கிற அளவுக்கு தான் சேலரி. சொல்லிக்க முடியாது. ஆல்மோஸ்ட் ஒரு சிலருக்குலாம் வந்து என்னோடய சேலரி உண்மையான சேலரி தெரியும், என்னோடய சப்ஸ்கிரைபர் ஃபேமிலிஸ் அப்புறம் அவங்களுக்குலாம் தெரியும்.
சொல்லிக்கிற அளவுக்குலாம் இல்லைங்க. உங்களுக்கு என்னப்பா நீங்களா ரிச்சு தானே அப்படின்னு சொல்லுங்க. எனக்கும் கஷ்டம் இருக்குதுங்க. கஷ்டத்தை சொல்லிக்கூடாது. நம்ம என்ன ஹாப்பியாக இருக்கிறோமோ யூடியூப்பில் அதை மட்டும் தான் சொல்லணும். எல்லாத்தையுமே சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் இன்னும் என்ன சொல்கிறது, இப்போ வந்து நான் டோலில் தான் இருக்கேன். இனிமேல் டோலில் வந்து பர்மனெண்ட்டாக ஒர்க் பண்ணலான்ட்டு ஒரு நம்பிக்கையோடு தான் இருக்கேன். ஸோ வந்து டோலில் ஒர்க் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து டியூஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன் நினைக்கிறேன். சேனலு இந்த யூடியூப் வந்து இந்த மாதிரி லைவ் லாக் ஆகிடுச்சு. அது எப்போ கிளியர் ஆகும்னு தெரில. ஸோ ஈவினிங் வந்து டியூஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ வந்து லைஃப்பில் முன்னேறணும் அப்படின்னா நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் இருக்கிறேன். ஸோ இனிமேல் வந்து என்னோடய லைஃப் மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். லைஃப்பில் ஒரு ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கணும். எல்லாமே பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எதுவுமே நடக்காது. எல்லாத்துக்குமே நம்ம வந்து முயற்சி பண்ணணும். ஸோ ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். ரொம்ப வளவலன்னு இழுத்தா அப்படின்னா உங்களுக்கும் பிடிக்காது இல்லை. ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Okay bye.